ஹாய் my families, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். காலையில் ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பால் பாயசம் தான் வச்சுருந்தேன். சேமியா பாயசம். ஜவ்வரிசி போட்டு வச்சா ஒரு மாதிரி திக்காயிருது, போக போக சாப்பிடவே முடியறதில்ல. அதனால் சேமியா பாயசம் மட்டும் வச்சுருந்தேன். நியூ இயருக்கு முன்னாடி நாள் சரியான வேலையாக இருந்ததுங்க. ரொம்ப வேலை அதிகமாக இருந்தது. க்ளீனிங் வேலை இருந்தனால வேலையெல்லாம் முடிக்கிறக்கே நைட்டு பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு. விளக்கெல்லாம் விளக்கி பூஜை ரூம் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு வந்து எந்த வேலையும் இல்லாமல் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். காலையில் எழுந்து தான் அந்த பூஜை ரூம் கம்ப்ளீட்டாக டெக்கரேஷன் பண்ணேன். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பூ, நம்ம செடியில் இருந்த பூ நல்லா சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பூக்கள் வச்சுருக்கேன். வியாழக்கிழமை வந்து நியூ இயர் பிறந்திருக்கிறதுனால குபேர கிழமைன்னு சொல்லுவாங்க வியாழக்கிழமை. அதனால் மகாலட்சுமி தாயாருக்கு சங்குப்பூ, அதுக்கப்புறம் மருதாணி இலை தீபம் போட்டிருக்கேங்க. இந்த வருஷம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கணும்னு செம்பருத்தி பூ. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு ரொம்ப நிறைவாக இருந்தது. கோலம் போட்டிருக்கேன். கோலம் வந்து சுமாராக தான் தெரியும், இருந்தாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வச்சு ஒரு சூப்பரான கோலம் போட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. தெரிஞ்ச மாதிரி ஒரு அழகான கோலம் போட்டாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து நான் கிச்சனில் ஒரு சூப்பரான பூஜை பண்ணியிருக்கேன். கிச்சனில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தடபடலாக சமையலோட சூப்பராக இருந்தது. நன்றி.